வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome back to Meghuini Vlogs. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே முருகனோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். முருகன் என்னோடய வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்கள்லாம் நடத்தினாரு அப்படிங்கிற கண்டினியூஷன் வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முருகன் நம்ம கூடவே இருப்பதற்கான அறிகுறிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகன் நம்ம கூட தான் இருக்காரு அப்படிங்கிறக்கான நிறைய அறிகுறிகள் வந்து நமக்கு முருகன் காமிச்சுக்கிட்டே தான் இருப்பார். அதுக்கு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம முருகப்பெருமானோட தீவிரமான பக்தர்கள் ஆயிட்டோம் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலான்னா, அவரை பார்த்தாலே நமக்கு தன்னால் கண்ணீர் வர ஆரம்பிச்சிரும். அது நம்மக்கிட்ட இருக்க கவலைகள்னால தான் அந்த கண்ணீர் வருது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம முருகனை பார்த்தோன்னையும் அவ்வளோ சந்தோஷத்தில் ஆனந்தத்தில் ஆனந்த கண்ணீர் வருது அப்படிங்கிறது தான் முழுமையான அர்த்தமே. நம்ம அவர்கிட்ட நம்மளை முழுமையாக ஒப்படைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுதான் முதல் அறிகுறியே. அவர் மட்டுமே போதும் அப்படின்னு நம்ம என்னைக்கு இருந்து நினைக்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் அந்த கண்ணீருங்கிறது நம்மளை அறியாமலே வர ஆரம்பிக்கும். இதை நிறைய மு முருக பக்தர்கள் அனுபவிச்சிருப்பாங்க. அவரை எங்கே பார்த்தாலும் ஒரு சின்ன ஃபோட்டோவில் பார்த்தா கூட அவர் பார்த்தோன்னேயுமே நமக்கு நம்மளை அறியாமல் கண்ணீர் வர ஆரம்பிச்சிரும். நம்ம முருக பக்தர் ஆனதுக்கப்புறம் நம்மளோட கேரக்டர் எல்லாமே மாறும். பயங்கர கோவக்காரவங்களாக இருந்திருப்பாங்க. முருக பக்தர்கள் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட குணமே வந்து அவங்களுக்கே தெரியும். நம்மளோட குணம் இதுவே இல்லையே, எப்படி நம்மளை நம்ம இவ்வளோ சேஞ்ச் ஆனோம் அப்படிங்கிறத நம்மளே உணர ஆரம்பிப்போம். யாரை பார்த்தாலும் அன்பு தான் அவங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களோட சூழ்நிலையில் புரிஞ்சுக்கிற பக்குவம் நமக்கு இருக்கும். ஒருவேளை இதனால தான் இவங்க இந்த மாதிரி நடந்திருப்பாங்களோ அப்படிங்கிற பக்குவத்தை முருகன் நமக்கு கொடுப்பாரு. இது என்னோட வாழ்க்கை அனுபவம் தான். எங் எங்கள் வீட்டில் முருகனை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்களோட கேரக்டர்ஸே மாறுச்சு. எல்லா இடத்துலையுமே மன நிறைவு தெரிய ஆரம்பிச்சிச்சு. சின்ன சின்ன விஷயங்களில் கூட சந்தோஷத்தை பார்க்கத்து பார்க்க முடிஞ்சிச்சு. இது எல்லாத்துக்குமே வழிகாட்டுதலாக இருந்தார் முருகப்பெருமான் மட்டும்தான். அவர் மட்டுமே போதும், அவரை தாண்டி எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் முழுமையாக நம்மளோட குணமே மாறும், மன நிறைவு நமக்கு கிடைக்கும்.
நம்ம முருக பக்தர் ஆனதுக்கப்புறம் பல சோதனைகள் நமக்கு முருகன் கொடுப்பாரு. அது எந்த அளவுக்குன்னா, ஏன்டா நான் முருகனை கும்பிட ஆரம்பித்தேன் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு சோதனைகள் கொடுப்பாரு. இதுக்கு முன்னாடி கூட எல்லாமே கரெக்டாக தானே இருந்துச்சு, இவரை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நமக்கு இத்தனை சோதனைகள் வருது, அதுவும் நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு சோதனைகள் கொடுக்குற மாதிரி நமக்கு தெரியும். ஏன்னா நம்மளோட கர்மாவை சீக்கிரமாக குறைக்கிறக்காக தான் முருகன் நமக்கு அவ்வளோ சோதனைகளை நமக்கு கொடுக்குறாரு. ஒரு கட்டத்தில் நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம்னா, நான் இனிமேல் இவரை கும்பிடவே மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு கூட சோதனைகள் கொடுப்பாரு. அதையெல்லாம் தாண்டி முருகன் தான் வேணும், அவரை தவிர எனக்கு வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு நம்ம அப்படிங்கிற மன வலிமையும் அவர் தான் கொடுப்பாரு. இதுதான் நமக்கான முருகன் நம்ம கூடவே இருக்காரு அப்படிங்கிறக்கான பெரிய அறிகுறியே. இனி நான் சொல்கிற ஒவ்வொரு அறிகுறியும் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சோதனை எல்லாத்தையுமே நம்ம கடந்து வந்தோம்னா நம்ம வாழ்க்கையை முருகன் சூப்பராக மாற்றிடுவார். எதிர்பாராத விதமாக முருகன் நமக்கு கனவுல வருவார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு முருகன் காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது முருகன் நம்ம கூட இருக்கிறதுக்கான அறிகுறி தான். உங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுது அப்படின்னா முருகன் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அறிகுறி காட்டுவார். அந்த விஷயம் நடந்த பிறகு அந்த அந்த இடத்துக்கு நான் எதுக்கு போனேனே தெரில, இல்லை அந்த இடத்துக்கு நான் ஏன் போகலை அப்படின்னு எனக்கு தெரியலை அப்படின்னு நீங்களே கண்டிப்பாக யோசிப்பீங்க. இதெல்லாம் முருகன் அருள் இல்லாட்டி கண்டிப்பாக நடக்காது. இதுவும் முருகன் நம்ம கூட இருக்கிறதுக்கான அறிகுறி தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறதுனா, இன்றைக்கி நான் நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து இல்லை யாரோ ஒரு மூலமாக நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கும். பார்த்தா நீங்கள் போக வேண்டிய ரூட்டில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும். நீங்கள் போயிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நடக்க வேண்டியதாக கூட இருந்திருக்கலாம். அதை முருகன் தடுத்து நிறுத்தியிருப்பார். இது எல்லாமே முருகன் அருள் இல்லாட்டி நடந்து நடக்காது. இதுவும் முருகன் நம்ம கூட இருப்பதற்கான அறிகுறி தான். என்னோட வாழ்க்கையிலேயே நிறைய விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு கெட்ட விஷயம் எனக்கு நடக்க போகுதுன்னா அதை முருகன் நிச்சயமாக எனக்கு முன்னவே எனக்கு உணர்த்திடுவார். அதனால தான் நான் வந்து அடித்து சொல்கிறேன், முருகன் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும் கெட்ட விஷயமா இருக்கட்டும் எதுனாலும் நமக்கு முன்னவே கண்டிப்பாக அறிகுறி காட்டுவார். அதுக்கப்புறம் முருகனை நீங்கள் எந்த வடிவில் நினைக்கிறீங்களோ அதே வடிவில் தான் உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. நீங்கள் முருகனை வந்து குழந்தையா நினைக்கலாம், இல்லை அப்பாவா நினைக்கலாம், இல்லை ஒரு தாயாக நினைக்கலாம், இல்லை ஒரு அண்ணனாக நினைக்கலாம். நீங்கள் என்ன உருவ உருவத்தில் நினைக்கிறீங்களோ அதே உருவத்தில் உங்களுக்கு கனவுலையா இருக்கட்டும் இல்லை நிஜத்துலையா இருக்கட்டும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் கூட உங்கள் பக்கத்தில் இருக்க மாதிரி உங்களுக்கு அறிகுறி காமிச்சுக்கிட்டே தான் இருப்பார். முருகனுக்கு உகந்த நாட்களில் தான் நமக்கு இது வரைக்கும் நடக்கவே நடக்காத அப்படின்னு நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
அது என்னென்ன நாட்கள்னா சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய், வெள்ளிக்கிழமை. செவ்வாய் மட்டும்தான் முருகனுக்கு உகந்த நாட்கள் அப்படி இல்லை, வெள்ளிக்கிழமை வந்து முருகனுக்கு உகந்த நாட்கள் தான். இனிமேல் இது நம்ம வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய்க்கிழமையோ இல்லை இன்றைக்கி சஷ்டி இல்லை கிருத்திகை அப்படி தான் கண்டிப்பாக இருக்கும். நான் நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் என்னைக்கு இருக்கணும் அப்படின்னா நான் யோசிக்கலை. சரி இன்றைக்கிருந்து இருக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் கடைசியில் பார்த்தா அன்னைக்கு கிருத்திகை, நான் முடிக்கிற அன்னைக்கும் பார்த்தாலும் கிருத்திகை தான். எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. அப்போ முருகன் நம்ம கூட தான் இருக்கார், கரெக்டாக அவரோட அவருக்கு உகந்த நாட்கள்ல இருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இதுவும் முருகன் நம்ம கூட இருப்பதற்கான அறிகுறி தான். அதுபோல் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ ஏதோ ஒன்று இருக்கும், நம்ம அதவே யோசிச்சுட்டே உட்காந்துருப்போம். அப்போ நம்ம குழந்தைங்க மூலமாக கூட முருகன் நமக்கு சொல்யூஷன் கொடுப்பாரு. நேற்று பயங்கரமான தலைவலியில் உட்காந்துருந்தேன். தலையில் கை வச்சுட்டு உட்காந்துருந்தேன். ஐயோ தலைவலி தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தேன். அப்போ எங்கள் நாலு வயசு சின்ன பாப்பா வந்து அவ பாட்டுக்கு பாடிக்கிட்டே போனா, எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு பாடிக்கிட்டே போனான். டெய்லியும் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இது எங்கள் வீட்டில் வந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கனால என்னோடய பாப்பா அவங்க ரெண்டு பேருக்குமே மனப்பாடம் ஆயிடுச்சு. அவங்க அவங்களுக்கு தோன்ற லைனை அவங்க பாட்டுக்கு பாடிக்கிட்டே போவாங்க. என்னோடய சின்ன பாப்பா திருப்புகழ் சூப்பராக படிப்பாள். எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. கரெக்டாக அந்த லைன் படிக்கணும் அப்படின்றதே இல்லை. முருகன் என்னோடய பாப்பா மூலமாக எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோடு நீ எனக்கு அருள்வாய் அப்படின்னு சொல்லி பாடினது வந்து எனக்கு முருகன் என் கூட தான் இருக்காரு அப்படிங்கிற அதிகப்படியான நம்பிக்கையை வந்து எனக்கு கொடுத்துச்சு. இப்படி நீங்களும் ஏதாவது ஒரு விஷயத்தில் சோர்ந்து போய் உட்காந்துருக்கப்ப முருகன் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அறிகுறி காமிச்சிருப்பாரு. அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் ஒவ்வொரு பக்தர்களோட வாழ்க்கையிலையுமே பல பல அதிசயங்களையும் யாருமே நம்ப முடியாத அற்புதங்களையும் நடத்திக்கிட்டே தான் வந்துட்டுருக்காரு. இப்போது நான் முருகனை பற்றி பேசுகிறது கூட எனக்கு என்னோடய வாழ்க்கையில் நடக்கிற அதிசயம்தான் உண்மையிலே நம்புகிறேன். இந்த சேனல் வந்து நான் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக நான் ஓப்பன் பண்ணேன். ஆனால் கடைசியில் முருகன் நீ என்னை பற்றி பேசு, அதுதான் இந்த சேனலோட நோக்கமாக இருக்கணும் அப்படின்னு அவராக எனக்கு வலியுறுத்தார் வலியுறுத்தினாரான்னு தெரியலை. ஆனால் அவரை பற்றி பேசுகிறக்குரிய இதுதான் எனக்கு அதிகமாக தோணிக்கிட்டே இருக்குது. இது கூட முருகன் என் கூடவே இருக்காரு அப்படிங்கிறக்கான அறிகுறி தான். அடுத்து சொல்ல போகிற விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போது முருகன் கோவிலுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களால் அந்த டயத்தில் அந்த நேரத்தில் உங்களால் கரெக்டாக போயிருக்க முடியாது. இல்லை போகிறதுக்கான சூழ்நிலை அமையாமல் கூட போயிருக்கும். ஆனால் நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஐயோ முருகா உன்னை பார்க்க வர முடியலையேப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுவோம். ஆனால் அவர் என்ன செய்வார் தெரியுமா? நம்ம போக நினச்ச அன்னைக்கு என்ன அலங்காரமோ அந்த அலங்காரத்திலே நமக்கு கனவுல காட்சி கொடுப்பாரு. நீங்கள் போக வேண்டிய நாளில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அதே கோவிலுக்கு போய் முருகனை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருப்பாரு. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, என்னப்பா அன்னைக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே என்கிட்ட வந்து நீ காட்சி கொடுத்துட்டியே, இதெல்லாம் எப்படிப்பா அப்படின்னு சொல்லி நமக்கே பயங்கரமாக ஆச்சரியமாக இருக்கும். இது நான் சும்மா சொல்லணும் அப்படிங்கிறக்காக சொல்லலை, இது என்னோடய வாழ்க்கையில் நடந்த அனுபவம் தான். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தனால என்னை வந்து கோவிலுக்கு ஒரு அஞ்சு மாதத்துக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கப்ப எனக்கு அந்த எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போகணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஒரு மூணு மாதம் நான் பார்க்காமே இருக்கோமேப்பா, இப்போ ரொம்ப உன்னோட ஞாபகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அன்றைக்கி நைட்டு நான் திருப்புகழ் படிச்சுட்டு தூங்கிட்டேன். வெள்ளி தகடில் உடை அணிஞ்சு எனக்கு கனவுல காட்சி கொடுத்தாரு. அடுத்த செவ்வாய்க்கிழமை அம்மா வந்து கோவிலுக்கு போயிருந்தாங்க. எனக்கு வெள்ளிக்கிழமை கனவுல வந்தார். அம்மா செவ்வாய்க்கிழமை கோவிலுக்கு போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காமிச்சாங்க. நான் முருகனை எந்த அலங்காரத்தில் எப்படி பார்த்தனோ அதே அலங்காரத்தில் டிட்டோ அப்படியேவும் அன்னைக்கு அந்த கோவிலில் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அப்படியே கண்ணீர் தாங்கவே முடியலை. அப்படியே என்னை அறியாமல் கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ கூட கண்ணீர் வருது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இப்படிலாம் நடந்தால் முருகன் எப் எனக்கு எப்படி ஒரு ஆச்சரியத்தை என்னோடய வாழ்க்கையில் நடத்தியிருக்காருன்னு பாருங்கள். இப்படியெல்லாம் எல்லாருக்குமே நடந்திருக்கும், எல்லாரோட வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். இதுவும் முருகன் நம்ம பக்கத்தில் இருக்காரு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான். அடுத்து முருகன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் முன்னாடி காட்சி கொடுத்துட்டே தான் இருப்பார். அது ஒரு காகத்தின் மூலமாகவோ இல்லை ஒரு குருவி மூலமாகவோ இல்லை ஒரு பட்டாம்பூச்சி மூலமாகவோ ஏதாவது ஒரு ரூபத்தில் இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்கடி வர்ற மாதிரி நீங்களே பார்த்துருப்பீங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முருக பக்தர்கள் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு எந்த பறவையோ எந்த உயிரினமோ உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு உயிரினம் உங்களை தேடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுவும் என்னோட அனுபவ உண்மைதான். நான் முருக பக்தர் ஆனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கெலாம் எந்த குருவி காக்கா எதுவுமே எங்கள் வீட்டுக்கு வந்ததே இல்லை. ஆனால் கொஞ்ச நாளாக ஒரு குட்டி குருவி வந்து எங்கள் வீட்டு வாசல் வரைக்கும் ஏறி எங்களோட அந்த போர்ட்டிக்கல் வரைக்கும் ஏறி வந்துடுது. கரெக்டாக எங்களோட கதவுக்கு பக்கத்தில் வர்றப்ப வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிடுது. அப்போ நான் நினச்சிக்கிருவேன், முருகன் தான் வந்து நம்மளை பார்த்துட்டு போகிறாரு அப்படிங்கிறத தான் நினச்சிக்கிருவேன். இப்போலாம் நான் அந்த குருவி கூட பேசவே ஆரம்பிச்சிட்டேன். என்ன முருகா என்னை இன்னைக்கு பார்க்க வந்துட்டியா அப்படின்னு சொல்லி நானும் அந்த குருவியும் ஃப்ரெண்டாகவே ஆயிட்டோம். ஒரு நாள் சாப்பாடு வைக்க லேட்டானாலும் கரெக்டாக எங்கள் வீட்டு முன்னாடி வந்து காக்கா கத்தும். நான் போய் சாப்பாடு வச்சோன்னையும் எடுத்து சாப்பிட்டுட்டு போயிடும். காக்கா வர்றது குருவி வர்றது இதெல்லாம் ஒரு அறிகுறியா அப்படின்னு கேட்பீங்க. காக்காவோ குருவியோ நம்ம பக்கத்தில் போனால் பறந்து போயிடணும்ல. ஆனால் இப்போ நான் முருக பக்தர் ஆனதுக்கப்புறம் முருகா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு பக்கத்தில் போய் நின்னாலும் அந்த குருவியோ காக்காவோ என்னை பார்த்து பறந்து போகிறதே இல்லை, பயப்படுறதும் இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து முருகன் என்னை வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறத நான் உண்மையாகவே நம்புகிறேன். அடுத்து நீங்கள் வேல்மாறலோ கந்த சஷ்டி கவசமோ படிச்சுட்டு இருக்கப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா மயில் சத்தம் கேட்கும். அந்த இடத்துல மயில் வர்றதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா மயில் சத்தம் கேட்கும். இது முருகன் நம்ம கூட இருப்பதற்கான அறிகுறிகள் தான். நல்ல தீவிர பக்தர்கள் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் மயில் சத்தத்தை கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல மயில் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் மயில் சத்தத்தை கேட்பீங்க. இதுதான் முருகன் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறக்கான அறிகுறி. அடுத்து முருகன் பேர் உள்ள நபர்கள் தான் நமக்கு உதவி செய்ய வருவாங்க. என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு குழந்தைக்கு ஹாஸ்பிட்டலில் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், குழந்தை வந்து நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக யோகா பண்ணால் குழந்தை சீக்கிரம் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு யோகா பண்ண கிளாஸ் போயிருக்காங்க. அவங்க யோகா கிளாஸ் போய் ஒரு ஆறு மாதத்துலேயே கன்சீவும் ஆயிட்டாங்க. அந்த யோகா கிளாஸ்க்கு கூட்டிகிட்டு போனவங்க பேர் கார்த்திக். அந்த யோகா கிளாஸ் சொல்லி கொடுத்த மாஸ்டர் பேர் முருகானந்தம். இது வந்து நான் முருகன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிருந்தப்ப அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, உங்களோட வீடியோஸ்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னோடய வாழ்க்கையிலேயும் இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் முருகன் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அப்படி சொன்னோன்னே அப்படியே புல்லரிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன முருகா இப்படியெல்லாம் எப்படி முருகன் நடக்கும் அப்படின்னு ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, இந்த முருகன் தான் எனக்கு அவங்க ரூபத்தில் வந்து எனக்கு குழந்தையா பிறக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி நம்மளும் ஒரு ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கப்ப நமக்கும் முருகன் பேர் உள்ள நபர்கள் தான் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்ய வந்திருப்பாங்க. அடுத்து நீங்கள் உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்க. அப்போ ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் சாமி கும்பிட்டுருக்கப்ப முருகன் ஃபோட்டோவில் வந்து தன்னால் பூ கீழே விழும். அது உனக்கு நடக்க போகுது அப்படின்றக்கான அறிகுறியை முருகன் காட்டுவார். இது நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அப்புறம் கோவிலுக்கு போகிறப்ப எனக்கு இந்த பூ கிடச்சா முருகனோட அருள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிருவேன். ஆனால் அது முட்டாள்தனம் தான். முருகன்கிட்டருந்து நமக்கு என்ன கிடைச்சாலுமே அது அவரோட ஆசீர்வாதம் தான். நிறைய சமயங்களில் இந்த கலர் பூ தான் எனக்கு கிடைக்கணும், அப்படின்னா தான் நான் நினச்ச விஷயம் நடக்கும் அப்படின்னு நான் நிறைய டைம் நட நட நினச்சிருக்கேன். அதுபோல் முருகன் அதே கலர் பூவை தான் எனக்கு கொடுப்பாரு. இதுவும் முருகன் நம்ம கூட இருக்கிறதுக்கான அறிகுறி தான். அடுத்து நம்ம முருக பக்தர்கள் ஆனதுக்கப்புறம் வேல்மாறல் படிக்கிறதுக்கான வாய்ப்பும் திருப்புகழ் படிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். வேல்மாறல்லாம் எப்பட்றா நமக்கு பார்க்காம படிக்கிற அளவுக்கு நமக்கு தகுதி எப்போ வரும் அப்படின்ற அளவுக்குலாம் நம்ம யோசிச்சுட்ருப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே வாரத்தில் அது எல்லாமே கடகடன்னு நமக்கு எதையுமே பார்த்து படிக்காத அளவுக்கு நமக்கு முருகன் அருள் புரிஞ்சுட்டே இருப்பார். ஒவ்வொரு வரிக்கான அர்த்தமும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். எந்த ஒரு இதுவுமே பார்க்காம நமக்கு தன்னாலே இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். திருப்புகழ்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் படிக்க படிக்க அது மேலே இருக்க ஈர்ப்பு திருப்புகழ் படிக்காமல் இனி வாழ்க்கையில் இருக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்தும். இதெல்லாம் முருகன் நம்ம கூட இருக்கிறதுக்கான அறிகுறி தான். அவரோட அருள் இல்லாட்டி இது எதையுமே நம்மளால் செய்ய முடியாது. நம்ம வெளியில் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிருப்போம், அங்கேயும் முருகன் நம்ம கூட இருக்காரு அப்படின்றக்கான அறிகுறி காமிச்சுக்கிட்டே தான் இருப்பார். அது ஏதாவது ஒரு டயலாக் மூலமாகவோ, யாம் இருக்க பயமேன், ஓம் சரவண பவ இந்த மாதிரி டயலாக் மூலமாகவோ, இல்லை அவரோட உருவ படத்தின் மூலமாகவோ, இல்லை வேல் மூலமாகவோ நமக்கு அறிகுறி காமிச்சுக்கிட்டே இருப்பார். நான் முருக பக்தர் ஆகிறதுக்கு முன்னாடி கோவில் கோபுரத்தை பார்த்துருக்கேன். விநாயகர் சிலை இருக்கும். கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். இப்போ கோபுரத்தை பார்க்குறப்ப லெஃப்ட் சைடில் விநாயகரும் ரைட் சைடில் முருகப்பெருமானோட சிலையும் இருக்குது. இப் இப்போ தான் அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியுது. அப்போ முருகன் என் கூட தான் இருக்கார் அப்படின்னு எனக்கு ஒவ்வொரு செகண்டுமே எனக்கு உணர்த்திக்கிட்டு தான் இருக்கார். இனிமேல் நீங்களும் கோபுரத்தை பார்க்குறப்ப முருகன் சிலை இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். முருகப்பெருமான் இந்த கலியுகத்தில் கண்டிப்பாக இருக்கார். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லார் வீட்லேயுமே முருகன் ஃபோட்டோ இருந்திருக்கும். வேல் அப்படிங்கிற விஷயம் வந்து யார் வீட்லேயுமே இருந்திருக்காது. இப்போது அதை முதல்ல அதை வச்சு வழிபடக்கூடாது அப்படிங்கிற செய்தி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே வேல் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. இதுவே முருகன் நம்ம கூட தான் இருக்காரு அப்படிங்கிறக்கான பெரிய மிகப்பெரிய அறிகுறி.
நான் இப்போ சொன்ன விஷயங்களை தவிர உங்கள் வாழ்க்கையிலையும் முருகன் என்னென்ன அறிகுறியெல்லாம் காமிச்சிருக்காரு அப்படிங்கிறத என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தா போற்றி, கந்தா சரணம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.